இவ கம்முன்னு கம்மு பார்த்தீங்களா, எங்கள் டாக்கு வந்து தலையை ஊட்டி விட்றாளாம் எங்கள் வர்ஷினி.
இந்தா.
கம்முன்னு இருக்கிறவன சும்மா சும்மா நோண்டி விட்டுட்டு பண்ணிகிட்ருக்கா.
இந்தா.
அவனும் எதுவுமே பண்ணாமல் சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அமைதியாக இருக்கான்.
ஏய்.
இப்போ இப்போ ராம நோண்டுறான், ராம தின்னுன்றான்.
ம்.
தலைவர் ராம நான் பாட்டுக்கு சிவனேன்னு கிடக்குறேன்டான்னு சொல்லிட்டு இங்கே பாரு, நான் பாட்டுக்கு சிவனேன்னு தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் எடுத்துகிட்டு இருக்கான்.
தம்பி நான் காலக்கு
படுத்தே படுத்துட்டான்டா,
ஆ நோ.
விளையாண்டுட்டு இருக்க பிள்ளை.
ஏய் பாட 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 பாட.
ஏய் வாழை பிடிச்சி இழுக்கக்கூடாது தம்பி. ராம்
தம்பி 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 தம்பி
அவன் பேர் டாகு, டாகு
டாக்கி
Ramu,
டாக்கி டாக்கி.
Ram, Ramu, Ramu dog.
நாமே நாமே எங்களுக்கு கே தம்பி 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 ஏய்
எதுவுமே பண்ணாமல் அமைதியாக படுத்துட்ருக்கான் பாருங்களேன். இதுதான் நாய், நன்றியாக நினைக்கிற நாய். அடித்தா கூட அடி வாங்கிட்டு கம்முன்னு தான் படுத்துட்ருக்கோம் இவங்க. டாகும் படுத்துன்னு இருப்பான், எங்கள் கருவாயினும் அப்படி தான் படுத்துட்டு இருப்பான். இங்கே பாரு இவ பண்ணுற சேட்டை இருக்கே சேட்டை அப்படி ஒரு ஐயோ போச்சு, காலை உடைக்கிறான், காலை உடைக்கிறான்.
பாலே புண்ணி புண்ணி அட்டிசி
புண்ணு, ஆ புண்ணு, புண்ணு ஆர்டிஸ்ட். ஆமாம் ஆமாம், புண்ணு ஆயிடுச்சு.
புண்ணி
ம்
லக நம நம பாரு இந்தி ஒட்டுசி.
ராமு, நாமு இல்லை ராமு, ராம்,
நாமே நான்
ராமே, ரா ரா ராம்.
தாக்கி
என்ன கேப்ப ஈ
ஈ.
பைபிளில் டா ராம் தான் சிவனேன்னு வந்து என்ன சிவனேன்னு என்னை இப்படி கொண்டு வந்து வச்சுட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அப்படி இருக்கான். ஜாலியாக விளையாண்டுருக்குது. நாய் எப்பயுமே நன்றியாக நினைக்கும். பாரு, அவன் நாய் மேலே உட்காந்துனுக்குறான். ஆனால் நாய் ஒன்றுமே பண்ணல.